வேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருப்புகழ் தலம் திருத்தணிகை. பொற்பதத்தினை துதித்து நற்பதத்தில் உற்ற பத்தர் பொற்புரைத்தினை கூறுக அறியாதே. புத்தக பீதற்றை விட்டு வித்தகத்துணை துதிக்க புத்தியிற்கலக்க மற்று நினையாதே. முற்படத்தல துதித்து பிற்படைத்த கிருத்தியமுற்றி முற்கடை தவித்து நித்தம் உழல்வேனை. முட்டை கடை பிறப்பின் உட்கிடப்பதை தவிர்த்து முத்தி சற்று என கழிப்பதொரு நாளே. வெற்பளித்த தற்பறைக்கு இடப்புறத்தை உற்றளித்த வித்தக தற்பெற்ற கொற்ற மயில் வீராம். வித்தை தத்ப முத்தமிழ் சொல் அத்த சித்தம் வித்தரிக்கு மெய்த்திருத்தனி பொறுப்பில் உறைவோனே. கற்பக புனக்கூரத்தி கச்சடத்த சித்திரமுற்ற கற்புரத் திருத்தனத்தில் அணைவோனே. கைத்தர கற்கொத்து கச்சினத்து வஜ்ரனுக்கு அமைத்த கைத்தொழுதரித்து விட்ட பெருமாளே. கைத்தொழுத்தரித்து விட்ட பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.